இந்த பாட்டிலை வந்து தூக்கி போட்டு நிற்க வைக்கணும். 3 சான்ஸ் இருக்குது ரெண்டு பேருக்குமே. யார் நிற்க வைக்கலையோ அவங்களுக்கு வந்து தக்காளி எடுத்து மூஞ்சில் அடிக்கணும். இதுதான் இந்த சேலஞ்ச். ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே.
விளையாட போகிறது ஹர்ஷா. ஸ்டார்ட். 1 சான்ஸ் முடிஞ்சிச்சு. 2 chance,
out.
3 chance,
இது என்னோட சான்ஸ்.
கண்ணே ஒட்டிக்கிச்சு அது.
நான் இப்ப இங்க பாரு.
second chance,
போச்சு.
disqualified.
போ. ரெண்டு உடைச்சிட்டான் மூஞ்சில.
அடுத்த ஹர்ஷா.
ஓ, மூஞ்சில ரெண்டு உடைச்சிட்டான்.
அடுத்த ஹர்ஷோட chance. Start. 1 chance. No. என்னப்பா யாருமே நிக்க வைக்க மாட்டேன்றீங்க?
ஐயோ,
இல்ல.
நான் தலை போயிட்டோம்.
முடியல. போட லூசு.
நெக்ஸ்ட் ஹர்ஷோட சான்ஸ்.
டாடி போடு.
ஹர்ஷா, ஏ வின். அவ்வளோதான், நீ நிக்க வச்சுட்டுனா அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் டாடி. ஓகே,
கண்ணு
கண்ணு தர. ஓ இல்லை இல்லை ஹர்ஷா, இல்லை இல்லை,
நான் பார்த்துறேன்ப்பா. சரி. ஐயோ.
இரு இரு, இப்போதானே டாடி போட்டு அவுட் ஆகி தக்காளியில் அடி வாங்கினாங்க. மறுபடியும் டாடியே போட்டு தக்காளியில் அடி வாங்குறாங்க.
தக்காளி மீனா போல.
இப்போ ஹர்ஷோட சான்ஸ். ஓஹோ, தப்பிச்சிட்டான் ஹர்ஷா. இப்போ ரெடியாக வச்சிருக்கான் தக்காளி.
டிஸ்குவாலிஃபைட்.
அல்ல.
ஹர்ஷா பிரேம் விட்டு வெளியே போயிட்டான். ரெண்டு. நீ.
ஹர்ஷா, இன்னும் ஒன் சான்ஸ் தான் இருக்கு. ஓ சே, ஹர்ஷா இப்போ டேடியோட டர்ன்.
நானு.
ஹர்ஷா ரெடி.
அம்மா குளிப்பாட்டுறது சோப்பு வச்சு குளிக்கணும். அங்க
ஓகே, நெக்ஸ்ட் இப்போ ஹர்ஷாவோட டர்ன்.
கண்ணு எது?
ஹர்ஷா ரெடியாக வச்சுக்கோ. Ready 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 ready.
இன்னைக்கு இந்த கேமோட வின்னர் யாருன்னா நம்ம தக்காளி ஹர்ஷா இந்த கேமோட வின்னர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.